இதை பார்த்தோன்னே ஏதோ ஒரு ஆயில் பெயிண்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டா, I very sorry, இது ஆயில் பெயிண்ட் இல்லை, லைவாக எடுத்தது. அதாவது எது எப்படி இருந்ததோ அது அப்படி அப்படியே இருந்தது. எக்ஸ்ட்ரா எங்கேயும் ஒரு இன்ச்சு கூட எந்த ஒரு ஆர்ட் ஒர்க்கும் பண்ணலை. இது எடுத்தது திருச்செந்தூரில். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த இடத்துல போகிறப்போ நைட்டு இருந்துச்சு, மயில் பூரா ஏரியா பூரா கத்திக்கிட்டு இருந்துச்சு. காலங்காத்தால இந்த விஸ்வரூப தரிசனம் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துட்டு வெளியில் வந்தப்போ ஒரு மயில் உட்காந்துட்டு, ஆனால் ஒரு அந்த இதை மிஸ் பண்ணிட்டோம். அந்த மயில் அந்த கத்தும் தெரியுமா, அது கத்துறப்ப ஏதோ இந்த சைக்கிளுக்கு காத்தடிக்கிற பம்பு மாதிரி மேலே இங்கேயும் அது கழுத்து மட்டும் தனியாக போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் இதை நம்ப மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். எப்படிப்பா இப்படி ஒன்று எடுக்க முடியும், அதுவும் நேச்சுரலாக எந்த ஒரு ஃபில்டரும் இல்லாமல். அதுக்காகத்தான் இதை எடுக்கிறப்ப கூடவே ஒரு வீடியோவையும் சேர்த்து எடுத்திருக்கேன். என்ன பிரச்சனை, அந்த இதை விரிக்கிறப்ப அதை வந்து வீடியோவாக எடுக்காமல் சும்மா ஃபோட்டோவாக எடுத்து வச்சுட்டாங்க. நேச்சுரலாக ஒரிஜினலாக நீங்கள் பார்க்குறது தத்ரூபமாக திருச்செந்தூரில் எடுத்தது. படம் வரைஞ்சி கற்பனை கற்பனை, நம்ம கற்பனை கிடையாது, எல்லாம் அவனோட கற்பனை. இப்படி போய் நில்லுன்னு அங்கே தான் சொல்லியிருக்காங்க. இப்போ புரியுதா? ஆனால் இதையும் கூட சில பேர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இல்லைப்பா இன்னமும் எங்களால் நம்ப முடியலை அப்படின்னா இதோ உங்களுக்காக கடலோரவா அவரை கடலை கவர் பண்ணிடுறா அப்படின்னதுக்கு கடலை கவர் பண்ணி எடுக்கிறதுக்கு பதிலாக ஃபோக்கஸ் ஜூம் போயிட்டு அங்கே உட்காந்து எடுத்துட்டாங்க. பட் அது பார்க்குறப்ப ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அது எடுத்துகிட்டு வெளில வர்றப்போ தான் எல்லாத்துக்குமே சொல்ல முடியல, அது ஓரளவு பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போது இங்கே அந்த தலை கட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஹரிசாண்டலில் எடுத்தது. அதை நீங்கள் பார்க்குறப்ப அங்கே ஏற்கனவே மயில் நிறைய நீங்கள் பார்த்துருக்கலாம். பட் அது மேலே உட்காந்து இப்போ அங்கே கோபுர வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, நிறைய உள்ளுக்குள்ளே சுற்றிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் அதில் ஒரு மயில் உள்ளே ஒருத்தன் டவுட்டு கேட்டால், ஒருவேளை இந்த மயில் அந்த மயிலாக இருக்குமோ? இந்த வாட்ஸ்அப்பில் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, ஒரு மயில் ஒரு வாரம் உண்ணாவிரதம் இருந்து எதுவும் சாப்பிடாம கொள்ளாமல் கடைசியில் போய் அந்த முருகன்கிட்ட போயிட்டு கேட்பாங்க இல்லை கேள்வி, அந்த மயில் செத்து போனதை எங்கேயாவது நீங்கள் நேச்சுரலாக செத்து போனதை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அந்த டவுட்லேயும் கூட சில பேர் கேட்டாங்க. பட் ஆக்சுவலாக இது அது இல்லை, இதுக்கு அதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அது அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இது இங்கே பக்கத்தில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஸோ this is it. இதை பார்க்குறதுக்கு கோடி புண்ணியம்லாம் சொல்ல மாட்டேன். இதை பார்க்குறப்ப ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு, அது ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். முருகனுக்கு அரோகரா. இது வந்து ஒரு படம் தான், இன்னும் ஒரு 5 படம் பேலன்ஸ் இருக்குது, பார்த்தாச்சு. அதை உங்களுக்கு எப்படி அப்படின்றத பேலன்ஸோட ஒட்டு மொத்தமாக தனித்தனியாக போகணுன்னு நினச்சேன். பட் ஆனால் டோட்டலாக உங்களுக்கு ஒரே இதாக ஒரே ஷாட்டில் இன்னும் நிறையா இருக்குது, பார்த்துடலாம்.